ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி மந்திர யந்திர உபாசனை. இந்த யந்திரத்தை வெள்ளி தகட்டில் எழுதி நியமன விதிப்படி உருவேற்ற வேண்டும். மந்திரம்: ஓம் ஸ்ரீம் ஐம் க்ளீம் ஜவும் மவும் சரவணபவ தேவாய நமக. ருத்ராட்ச மாலை கொண்டு உரு ஒரு லட்சம் ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை சாப்பாடு மட்டும் உட்கொள்ள வேண்டும். பலன்கள்: சுப்பிரமணிய சுவாமி அருள் கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். சத்துருநாசம், சர்வஜன வசியம், காரிய சித்தி மற்றும் அபிசார தோஷ பாதிப்புகள் நீங்கும். கண் திருஷ்டி விலகல் போன்ற அநேக பலன்கள் கிடைக்கும். குழந்தையில்லாத தம்பதியருக்கு குழந்தை பேறு கிடைக்கும். திருமண தடை உள்ளவர்களுக்கு சீக்கிரமாக திருமணம் கைகூடும். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு சீக்கிரம் வேலை கிடைக்கும். ஓம் சரவண பவ சண்முகாய நமக.